ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக முதல் முதல்ல இன்றைக்கி நம்ம வந்து வெளியே மரம் அனுப்புகிறோம். அது எப்படி அனுப்புகிறோம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம கம்பு வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கரூருக்கு போகுது. சரி வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து மரமாக வெட்டி கொடுத்து அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லிவிட்டு நேற்று பே பண்ணியிருந்தாங்க. இப்போது இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது, அதனால் வேலைக்கு ஆள் வரல. சரி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால ஒரு ஆள் கூட்டிகிட்டு வந்துட்டு நம்ம வந்து இப்போ வெட்டி ரெடி பண்ணிட்டோம். இப்போ அதை எப்படி பாக்ஸில் வைக்கிறோன்னு பாருங்கள். கம்புலாம் நல்லா தரமான கம்புகளாக பார்த்து செலக்ட் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கோம். சரி, அந்த புல்ல இது முருங்கை இலையை உள்ளே வச்சிரு விஜய். இப்போ இந்த முருங்கை இலை பார்த்தீங்கன்னா இந்த நாசிக்கில் உள்ளது கிடையாது, அது வந்து பிஏவில் உள்ளது. ஏன்னா பிஏவில் தான் இலை நல்லா இருந்துச்சு பக்கத்தில். இப்போ நாசிக் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, அங்கேருந்துங்க கொண்டு வர முடியாது. நிறையா வந்து அதில் நிறைய பாத்தி வெட்டுறதுனால நம்ம வந்து கொப்புகளை முறிச்சோன்னா அதில் வந்து கொஞ்சம் சிக்கல் இருக்குது. அதனால் வந்து பார்வைக்கு தெரியணுங்கிறக்காக வச்சுருக்கோம். இப்போ நம்மளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பிஏ இதில் உள்ள கொப்பை முறித்து வச்சுட்டோம். இப்போ பாக்ஸில் எப்படி வச்சுருக்குன்னு பாருங்கள். பாக்ஸில் வந்து கீழே ஃபுல்லாக இலைய வச்சுட்டோம். ஆ ஓகே, இல்லை அதை கொஞ்சம் கட் பண்ணிடுறோம். இப்போ பாக்ஸில் வைக்க முடியாத சைஸ்கள் இருக்கும் ஒன்று ஒன்று, அதை வந்து எப்படி கட் பண்ணுறோன்னு பாருங்கள். ம் போதும், அந்த சைஸ்லேயே வச்சுருவோம். ஏன்னா ஒரு ரெண்டு அடிக்கு மேலே இருந்தால் தான் உங்களுக்கு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது மழை பெய்கிறதும் ஒரு விதத்தில் நல்லது தான். கம்பு வந்து காயாமல் ஃப்ரெஷ்ஷாகவே போகும், அவங்களுக்கு சேஃப்டியாக தான் இருக்குது. இது நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான் இன்றைக்கி மழை வருதுன்னு நினைக்கிறேன். இது வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அடிபடாமல் தான் பேக் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ அடுத்தால பேக் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சுருக்கோம். இது இன்னொரு சப்ஸ்கிரைபருக்கு. அதையும் பேக் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து திசைன்விளை நம்ம ஊர்லேருந்து எப்படி பார்த்தாலும் பதினெட்டு இருபது கிலோமீட்டர் வந்துடும். அங்கே கொண்டு போய் தான் நம்ம வந்து இப்போ அதை அனுப்ப போகிறோம். அது எப்படி அனுப்புகிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், பாக்ஸ் வச்சுருக்கோம். ரெண்டு பாக்ஸ் இருக்குது, ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சுருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இன்றைக்கி வந்து ரிஸ்க் எடுத்து நம்ம பண்ணுறோம். பார்க்கலாம் எப்படி சக்ஸஸாக வருதா என்னன்னுட்டு. கண்டிப்பாக சக்ஸஸாக வரோன்னு ஒரு நம்பிக்கை. சரி வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. ஒருத்தவங்க குளித்தலை, இன்னொருத்தவங்க கரூர். அவங்களுக்கு வந்து மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் வந்து பார்சல் போட்டோம் பாருங்கள். சரி, இதை பற்றின டீட்டெயில் வந்து அடுத்தெல்லாம் பின்னாடி சொல்கிறேன், பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து நம்ம பார்சல் அனுப்பிட்டோம். அனுப்பிட்டு வீட்டுக்கு வந்தேன். வந்து துணியெல்லாம் மாற்றினேன். மாற்றின பிறகு நம்ம ஊரில் இன்றைக்கி சரியான மழை பெய்யுது. அதை வந்து சப்ஸ்கிரைபர்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறக்காக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னுட்டு. இப்போ மழையை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, நிறைய பேர் வந்து வெளியே வந்து பார்சல் கேட்டிருக்கீங்க. நம்ம வந்து இப்போ தான் வந்து நிறைய இடங்கள் வந்து தெரிஞ்சிருக்கோம். இனி எப்படி சர்வீஸ் வந்து எந்தெந்த ஏரியா இருக்குன்னு கொஞ்சம் கேட்டிருக்கோம். முக்கியமான ஏரியாக்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் கம்புகளும் பதியம் வச்சும் கேட்டிருக்கீங்க, பதியம் வைக்காமலும் கேட்டிருக்கீங்க. இப்போ நல்ல நல்ல ரொம்பவே பயங்கரமான மழை பெய்யுது. மழை முடியட்டும், ஒரு திங்கக்கிழமைக்கு மேலே மறுபடியும் நம்ம பார்சல் வேலைகளை ஆரம்பிப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு வீடியோ பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் விவசாயிகளுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.